விவசாயிகளின் கோரிக்கைக்கு ஏற்ப தேவையான இடங்களில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே உள்ள குறும்பி வயல் மற்றும் பட்டத்திக்காடு கிராமங்களில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை அமைச்சர் விஜயபாஸ்கர் துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிக நெல் விளைச்சல் உள்ள பகுதிகளில் விவசாயிகளின் கோரிக்கையினை ஏற்று அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக கூறினார். விவசாயிகளின் கோரிக்கைக்கு ஏற்ப தேவையான இடங்களில் ஆய்வு செய்து புதிய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
எந்தெந்த பகுதியிலெல்லாம் அதிகமாக விவசாயிகள் இன்றைக்கு நெல் அமோகமாக விளைச்சலாகி உடனடியாக அதை வந்து அவர்கள் நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ, கோரிக்கை வருகிறதோ, விவசாயிகளுடைய கோரிக்கைக்கு ஏற்ப மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இங்கே நம்முடைய மாண்புமிகு அம்மா அரசு சார்பில் நெல் கொள்முதல் நிலையங்கள் விவசாயிகளுடைய நலன் கருதி திறக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதுவரை புதுக்கோட்டை மாவட்டத்தில் முப்பத்தி அஞ்சு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன.